What is this sir? நான் என்ன கொடுத்துருக்கேன், நீங்க என்ன எழுதிருக்கீங்க சார்?
என்ன சொல்ல வர?
சார், அவங்க பாமர ஜனங்க sir. They are very innocent people. அவங்க கிட்ட போய் சேலஞ்ச் பண்ணி ப்ளே பண்ண பார்க்குறாங்க சார்.
ஜனங்களை பத்தி நீ கவலைப்படாத. பத்திரிக்கை விற்கிதோ விற்கலையோ, மாசம் மாசம் அவங்கள பத்தி நல்ல விதமா எழுத தான் அவங்க நமக்கு அமௌண்ட் தராங்க. புரியுதா? நான் என்ன சொல்றேன்னு அதை மட்டும் செய். இந்த இஷ்யூவை எடுத்துட்டு போய் arjun வீட்டில் கொடுத்துட்டு வா, சரியா?
Okay sir.
சாதி சாதின்னு ஏன்டா சாதி வெறி பிடிச்சி அலையுறீங்க?
அப்ப ஜாதி இல்லைங்கிறியா?
உலகத்துல இருக்கிறது ரெண்டே ஜாதிடா. ஒருத்தனை வளர்க்கணும்னு நினைக்கிறவன் மேல் ஜாதி, ஒருத்தனை கெடுக்கணும்னு நினைக்கிறவன் கீழ் ஜாதி. இதுல நீ எந்த ஜாதி நீயே முடிவு பண்ணிக்க.
இதான்டா டைலாக். கடைசி நாள், கடைசி சீனு, கிளைமேக்ஸ் முடிக்கிறோம், பூசணிக்கா உடைக்கிறோம். சக்சஸ்.
பூசணிக்காய் சாம்பார் வைக்கிறதுக்கா?
யோ, கடைசி நாள்லாம் பூசணிக்கா உடையுது சினிமால சென்டிமெண்ட்டியா? என்னையா டவுட்லயே இருக்கீங்க நீங்க? யோ, கேமராமேன் எங்கயா?
ஐயோ சுகு, கர்ணா, சுகு சுகு கேமராமேன் காணோம்.
யோ, உன்னை கேமராமேனா போடலாம் கடுப்புல பேசாதியா. இங்க எங்கேயாச்சும் தான் இருப்பான் பாரியா.
ஐயோ இல்ல, நான் எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டேன். டவுனுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனாப்ல, திரும்பி இங்க வரவே இல்ல. எடுத்ததெல்லாம் பதிஞ்சு வச்சிருந்தாங்களா ஒரு டப்பா, அதையும் காணாமப்பா.
கேமராமேன ரூம்ல காணுமா?
என்ன கேமராமேனை தேடிட்டு இருக்கீங்களா? அவன் இனிமே வர மாட்டான். அந்த arjunக்கு வேலை போயிட்டான்.
உன்னை ஒரு வழி பண்ணிருப்பாங்க போல.
ஆமா சார், அந்த ஊரே சேர்ந்து கொண்டு எடுத்துட்டாங்க சார். ஏன்டா போனோம்டாய் போச்சு. நல்ல வேலை நீங்க வந்து கூப்பிட்டீங்க சார். ஆனா ஒண்ணு சார், நம்ம டெக்னாலஜியெல்லாம் அவங்க முன்னால் ஒண்ணுமே இல்லை சார். என்னமா யோசிக்கிறாங்க பாருங்க. இல்லை சார், ஏதோ சினிமானா சிம்பிளா நினைப்பாங்க போல இருக்கு சார். முட்டா பயலுக.
Excuse me sir, may I come in?
வாம்மா. என்னம்மா?
எடிட்டர் சார் கொடுத்துட்டு வர சொன்னாரு, அதான்.
வச்சுட்டு போங்க
சார். அப்புறம் சொன்ன மாதிரி சாரோட அடுத்த படத்துக்கு நான் தானே சார் கேமராமேன்.
நீங்க ஷூட் பண்ணதெல்லாம் இந்த ஹார்ட் டிஸ்க்ல தானே இருக்கு?
ஆமாம் சார்.
அப்ப நாங்களும் சொன்னதை செஞ்சிருவோம்.
பெரியவங்க சொன்னதை செஞ்சிருவீங்க. அப்போ நான் வர்றேன் சார். வர்றேன் சார். நன்றி சார்.
வாங்க மாப்பிள்ள, இன்னும் 5 நாள் தான் இருக்கு.
என் மனசே கேட்கல. இது உங்க வாழ்க்கை பிரச்சனை, அதனால தான் நான் உங்களுக்கு சொல்ல வந்திருக்கேன்.
இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். என்னாலதான் இவங்க வாழ்க்கையெல்லாம் முடிஞ்சு போச்சு. என்ன மன்னிச்சிடுங்க.
ஆடா சொன்னது உசுரை விட மானம் தான் பெருசுன்னு சொல்லிட்டு இப்ப அவங்க காலை விட போறீங்களா?
இந்த உலகத்தை படைச்ச ஆண்டவன் அவன் படைக்கிற தொழிலை நிறுத்திட்டு அதெல்லாம் நம்மள மாதிரி கலைஞர்கள் கையில் கொடுத்துட்டான்டா. சொர்க்கம் என்ன எப்படி இருக்கும், நரகம் என்ன எப்படி இருக்கும், சாமிங்க என்ன எப்படி இருப்பாங்கன்னு காட்டுறதுல நம்ம மாதிரி கலைஞர்கள் தான். கலையும் தர்மமும் ரத்தத்திலே இருக்கணும். அது உங்ககிட்ட இருக்குடா. நான் இம்புட்டு நாளா பார்த்துட்டு தான்டா இருந்தேன். நீங்க செஞ்சது சாதாரண விஷயம் இல்லடா. இம்புட்டு நாள் நடிச்சது நீங்க, எடுத்தது நீங்க, பார்த்து பார்த்து செதுக்குனது நீங்க. இதெல்லாம் எங்கடா போச்சு? உங்ககிட்ட தான் இருக்கு. நாங்கெல்லாம் 3 மணி நேர கூத்துக்கு 300 மணி நேரம் ஒத்திய பார்த்தவங்கடா. இவ்வளவு நாள் பண்ணது ஒத்திகைன்னு நினைச்சுக்கங்கடா. உங்க வேகத்துக்கு 30 நாள் தேவையில்லடா, 30 மணி நேரம் போதும்.
சார் சொல்றது எனக்கு சரின்னு படுது. இந்த உலகத்துல முடியாததுன்னு எதுவுமே இல்லை. உங்களால முடியும். சென்னையில இருந்து என் கூட படிச்ச விஸ்காம் ஸ்டூடெண்ட்ஸ் இங்க வர சொல்றேன். அவங்க நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. எதுக்கு உங்களுக்கு 30 நாள்? உங்களுக்கு ஒரே நாள் போதும்.
வாங்கடா.
அண்ணே, எப்பண்ணே படம் போடுவீங்க?
ஏப்பா ஏப்பா நானா போட முடியாதுன்னு சொல்றேன். நீங்க எடுத்த படத்தை பார்க்க எனக்கும் ஆசை தான் இருக்கு. இன்னும் கியூப்ல இருந்து தகவல் வரலப்பா.
டியூப் எல்லாம் வேண்டாண்ணே, முதலாளிட்ட பேசி படத்தை போட சொல்லுண்ணே.
எப்பா போன் மேல போன் போட்டாச்சுப்பா, யாரும் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
டே குறும்பா, கர்ணனுக்கு போன போட்டியடா.
மாப்பிள்ள நானும் ஃபோன் பண்ணிக்கிட்டு தான்டா இருக்கேன், சுவிட்ச் ஆஃப்னு வருதுடா.
அப்ப நேத்து படத்தை தான் போடணும்.
அண்ணே அண்ணே அவசரப்படாதீங்கண்ணே, இப்போ வந்துருவாண்ணே.
அண்ணே வேணாம்ண்ணே.
நாங்கள் வெயிட் பண்ணுறோம்ண்ணே, நீங்கள் உள்ளே வெயிட் பண்ணுங்கண்ணே, எங்கேயும் போயிடாதீங்கண்ணே.
சரிப்பா.
டே மாப்பிள்ள, எப்படியும் வந்துருவாங்க இல்லடா?
வந்துருவான்டா.
ஐயா அன்னைக்கே சொன்னாரு, நீங்க கேட்கல. இப்போ இப்படி ஆயிப்போச்சு. இனி என்ன ஆக போதோ? எனக்கு அவங்க வருவாங்க நம்பிக்கை இல்லை.
ஆளாளுக்கு ஒன்று ஒன்று பேசியிருக்காதீங்கப்பா.
நம்ம கர்ணனை பற்றி கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்களா? அவன் நமக்காக தானப்பா இதெல்லாம் பண்ணான். அவனுக்கு என்னாச்சோ ஏதாச்சோ.
ஏய், ஒன்றும் ஆகாதடி.
இப்ப வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்? நம்ம பண்ணது சரியோ தப்போ, விதி விளையாடிடுச்சு. அவங்களா நம்மளை அடிச்சு துரத்தி அவமானப்படுத்துறதை விட நாமளா இங்க இருந்து கிளம்பிரும். இப்ப என்ன, கொஞ்ச நாள் தங்குறதுக்கு ஒரு கூடு கிடைச்சிடுச்சு. இப்போ அந்த கூத்து முடிஞ்சிடுச்சு. என்ன அப்படி பாக்குறீங்க? நம்ம எல்லாம் நாடோடிங்க தானே, கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். போக போக எல்லாம் பழகி போயிடும். கிளம்புங்க.
மாப்பிள்ள வந்துட்டான்.
டேய் மாப்பிள்ள, என்னடா ஆச்சு?
மாப்பிள்ள, உன்னைய பார்த்த உடனே தான் உசுரே வந்துச்சு.
டேய், எல்லாம் விவரமா சொல்றேன்டா.
கர்ணா, என்ன ஏதுன்னு தெரியாம மனசு உடைஞ்சு போச்சுப்பா. எல்லாமே முடிஞ்சு போச்சுப்பா.
முடியல தாத்தா, இனிமே தான் நம்ம வாழ்க்கை ஆரம்பம்.
நாம பண்ண படம் இந்த ஊர்ல மட்டும் தான் ரிலீஸ் ஆகல, மத்த எல்லா இடத்துல ரிலீஸ் ஆயிடுச்சு.
நாம ஜெயிச்சிட்டோம்டா.
நாம பண்ண படத்தை பார்த்த பிரஸ்காரங்க, மீடியாக்காரங்க எல்லாம் நம்ம ஊர் ஜனங்களை பேட்டி எடுக்க வந்திருக்காங்க. அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணதுனால தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
அந்த கர்ணன் தர்மத்துக்காக தன்னையே கொடுத்தான். அதே மாதிரி இந்த ஊருக்காக உன்னையே கொடுத்துட்டேப்பா. எவ்வளவு பெருமையா இருக்கு தெரியுமா?
ஐயா வாங்க.
என்ன மிஸ்டர் ஹீரோ, சொன்ன மாதிரியே செஞ்சு காட்டிட்டீங்க.
ஆ?
இந்தாங்க சார்.
சொன்ன மாதிரியே சவாலை ஜெயிச்சிட்டீங்க. இனி உங்க ஊரு உங்களுக்கு தான். நானும் உங்க ஊர் தான் சொல்லிக்கிறதுல இப்போ பெருமைப்படுறேன்.
ஐயா, இதுக்காக தான் ஆசைப்பட்டீங்க, அப்புறம் ஏன் அழுவுறீங்க?
இல்லைங்க ஐயா, என் ரெண்டு பசங்களும் ஒன்னா இருக்கிறத பார்த்தேன், அதான்.
ஓ, இது ஆனந்த கண்ணீர்.
எது எப்படியோ அவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்கிற விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது. குறிப்பா அவங்க ரெண்டு பேருக்கும் தெரியக்கூடாது. சத்தியம் பண்ணி கொடுங்க.
ஐயா, நான் உங்க விசுவாசிங்க ஐயா. ஆனா ஒண்ணு, என்னுடைய ஜோசியம் பொய்க்காது. நான் குழந்தைய மாத்தினதான் உண்மை, சத்தியம்.
எங்க தாத்தா சொன்ன வார்த்தையை எங்க அப்பா காப்பாத்தினாரு. எங்க அப்பா சொன்ன வார்த்தையை நான் காப்பாத்துறேன்.
எதிர்த்து கேட்க நாதி இல்லாத ஜனங்கள் ஏறி மிதிச்சு என் பொண்ணை கொன்னுட்டீங்களடா. அப்பம் பேரு தெரியாத அனாதன் என் பேரை ஆசைக்கப்படுறதை விட கௌரவமா ஜமீனா வாழட்டும். இதுதான்டா நான் உனக்கு கொடுக்கிற தண்டனை.
இனி நீங்க வேற நாங்க வேற இல்ல, நாம.